ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் மற்றன எல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஆன்மீக மெய்யன்பர்களே, உலகில் உள்ள அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்று ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் அருள் என்ற ஆன்மீகம் அறிவோம் என்ற தலைப்பில் அருள் என்ற பொருளுக்கு ஒரு சிறு உரையாற்றவிருக்கின்றேன். தன்னை அறிந்து வாழ்பவர்கள் இயற்கையின் உண்மை தத்துவத்தை புரிந்து வாழ்பவர்கள், அருள் நிலையில் வாழ்பவர்கள். இவர்களால் உலகம் நன்மை பெற்று நாட்டையும் மக்களையும் நன்மை அடையச் செய்வார்கள். இந்த பூரண ஞானம் பெற்றவர்கள் தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள், விளம்பரப்படுத்தி கொள்ள மாட்டார்கள். இருள் நிலை நீக்கி மருள் குணம் மாற்றி தெருள் நிலை உணர்ந்து அருள் ஞான வழியில் வாழ்ந்தால் அகத்தில் உள்ள ஆன்மா நம்முடன் பேசும். அந்த ஆன்ம உணர்வு நிலையிலே விழிப்பு நிலையாகும். அந்த நிலையில் நீங்கள் நினைத்து செய்யும் நிகழ்வுகள் அனைத்தும் நிறைவேறும், அரங்கேறும். ஆன்மீக முயற்சியில் வெற்றி கிட்டும். வாழ்வில் நிலைத்த பேரும் புகழும் செல்வமும் குறையாது கிட்டிடும். ஆன்மா வழிகாட்ட ஆரம்பித்து விட்டால் விதி விலகும், அரசனைப் போன்ற வாழ்வு அமையும். அதுவே சித்தர்கள் கூறிய ஆன்மீகம். அதாவது ஆன்மா அகம் என்பதே ஆன்மீகம் எனப்படும். ஒவ்வொரு மனிதனும் தன் அகத்தின் உள்ளே மறைந்து செயல்படும் ஆன்மாவை அறிதலே தன்னை அறிதலே ஆன்மீகம் ஆகும். தன்னை அறிந்து கொள்ள தமிழ் மண்ணில் மூத்த பரம்பரையான சித்தர்கள் அருளிய சித்தாந்தம் ஆன்மீக பாதையை காட்டுகிறது. ஆன்மாவை அறிய கூறும் வேதாந்தம் கூறிய வழியில் வாழ்ந்து கடவுளை வழிபடுவோர் ஆன்மீகவாதி என்றும், வேதாந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்பவன் நாத்திகவாதி என்றும் தற்காலத்தில் மக்களிடையே கூறப்பட்டு வருகின்றது.
இந்த நாத்திகம் ஆத்திகம் என்ற பெயர் பிரிவினை வாதங்கள் இடைப்பட்ட காலத்தில் சுயநலமிக்க சிலர் தங்கள் சுயநலத்திற்காக மக்களை பிரித்து வைத்த சூழ்ச்சியான செயலாகும். ஆத்திகம் நாத்திகம் என கூறிய மக்களிடையே கருத்து குழப்பங்களை, சாதி இன பிரிவினை சண்டைகளை உண்டாக்கி மக்களை ஏமாற்றி பிழைத்து வருகிறார்கள். தமிழ் மண்ணின் மூத்த பரம்பரையான சித்தர்கள் மனிதன் ஞானம் அடைய தன்னை அறிதல் வேண்டும் என்றார். தன்னை அறிதலே அறிவு, மற்றெல்லாம் பேயறிவு ஆகுமடி வள்ளலார். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு வள்ளுவர். தனக்குள்ளே தன்னை தேடுபவன் தன் விதியை தன் வாழ்வின் நிலையை அறிந்து கொண்டு சமுதாயத்தில் இருக்கும் ஏமாற்றுக்களை புரிந்து கொண்டு கடவுளை புறத்தில் தேடி அலையாமல் தானமும் தர்மமும் செய்து பிறன் நலன் பேணும் பண்புடன் சுயநலமின்றி தன்னையும் தன் உழைப்பையும் தன் விதியையும் உணர்ந்து வாழ்பவன் சித்தர்கள் கொள்கைகளை ஏற்று அவர்கள் கூறியபடி தன்னை அறிந்து வாழ்பவன் எப்படி இருப்பான் என்பதை பாம்பாட்டி சித்தர் அன்றே கூறி அடையாளம் காட்டியுள்ளார். தன்னை அறிந்தொழுவோர் தன்னை மறைப்பார். தன்னை அறிந்தொழுவோர் தன்னை மறைப்பார். தன்னை அறியாதவரே தன்னை காட்டுவார். பின்னையொரு கடவுளைப் பேண நினைப்பார். பேரொளியைப் பேணுவார் என்றடையாய் பாம்பே. பாம்பாட்டி சித்தர். இது சித்தாந்தம் கூறும் வழி வாழ்பவன் நிலை. வேதாந்தம் கூறும் மாயாவாதம் பேசி ஆன்மீகம் என்று கூறிக்கொண்டு தன்னை அறிந்து கொள்ள, தன் விதியை மாற்றிட, தன் ஆன்மாவை பூசை, யாகம், வழிபாடு என மாயையின் துணை கொண்டு வெளியில் தேடி அலையும் வேதாந்த கொள்கை கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்களின் கடைசி நிலை என்ன என்பதை பாம்பாட்டி சித்தர் அடையாளம் காட்டியுள்ளார். ஏட்டு சுரை காய்கறி கெய்திடாது போல் எண்டிசை திரிந்துங்கதி எய்தலியே நாட்டுக்கொரு கோயில் கட்டி நாளும் பூசித்தே நாதன் பாதம் காணார்களென்றட பாம்பே. வேதாந்தம் கூறும் வேதாந்திகளை பற்றியும் கூறிவிட்டார். எனவே நாத்திகம் ஆத்திகம் என்பது பிரச்சனைக்குரியதல்ல. ஞானத்திற்கும் மாயைக்கும் இடையே நடக்கும் போராட்டம்தான் இந்த அரியா பருவத்தில் செய்யும் எந்த செயலையும் மனிதன் வாழ்க்கை முழுவதும் தொடர்ந்து செய்வது இல்லை. பக்தி என்பது இதை போன்ற ஒன்றுதான். ஆகவே சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பது மட்டுமே ஆன்மீகத்திற்கு செல்லும் வழி. ஆன்மீகம் என்பது கடவுள் கொள்கையோ கடவுள் மறுப்பு கொள்கையோ இல்லை. கடவுள் கொள்கைகளை மறுக்கும்போது ஆன்மீகத்தை சேர்த்தே மறுக்கின்றனர். ஆன்மீகம் ஆத்திகத்திற்கும் நாத்திகத்திற்கும் அப்பாற்பட்ட இயற்கை உண்மையாகும். சித்தர்கள் கடவுள் ஏற்பு அல்லது கடவுள் மறுப்பு செய்வதில்லை. இரண்டுமே முட்டாள்தனம் என்கிறார்கள். ஆன்மீகம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. கடவுள் கொள்கைகள் நாட்டிற்கு நாடு, இனத்திற்கு இனம் மாறுபடுகிறது. ஆனால் ஆன்மீகம் மாறுபடுவது இல்லை. ஒவ்வொரு உயிருக்கும் மூலமாக இயக்கமாகவும் உள்ள உண்மை பொருளே ஆன்மீகம். அது வான் காந்தமாக எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த காந்த ஆற்றலிலிருந்து ஒளி, ஒலி, ஓசை, வெப்பம் வெளிப்படுகிறது. இந்த பூதங்களின் மாறுபாடுகளே உயிரினங்களின் தோற்றம், மறைவு, இயக்கத்திற்கு காரணம். இதை சித்தர்கள் வான் காந்தத்தை பரமாத்மா என்றும் அதிலிருந்து தோன்றிய உயிர்களை அபரம் ஜீவாத்மா என்றும் கூறினார்கள். பரமாகிய சக்தியுள்ள பஞ்சமாபுதம் தாரமாரிடில் தோன்றும் பிறப்பு அவ்வை. இந்த ஆன்மாக்களுக்கு அறிவு, மனம், செயல்பாடு, விளைவு உண்டு. இவற்றை பற்றிய விளக்கமே ஆன்மீகம் என்றனர். உயிர், மனம், அறிவு, செயல், விளைவு இவற்றை வேண்டாம் என்று இல்லை என்றும் கூற முடியாது. இதில் கடவுள் கொள்கை ஏதும் இல்லை. ஆத்திகமோ நாத்திகமோ இல்லை. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உண்மையான பகுத்தறிவு கொள்கை மீது கட்டப்பட்ட குடிசைகளே மதங்கள், சமயங்கள், கடவுள் கொள்கைகள், கடவுள் மறுப்பு கொள்கைகள், வேத புராணங்கள் ஆகும். இவற்றை தகர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனெனில் இவைகள் பழமையானது மட்டுமல்ல, இவை இடிந்து மக்களை கொல்லும் நிலையில் இருக்கின்றன. ஆன்மீகம் மட்டுமே உண்மை. அறிவும் மனமும் உயிரின் அகநிலையாகும். சொல்லும் செயலும் புறநிலையாகும். அகம் புறம் இயற்கையின் உண்மையாகும். இந்த விளக்கமே திருமந்திரம் முதல் திருவருட்பா வரை கூறப்படுகிறது. உண்மைகளுக்காக வாதம் செய்ய வேண்டியதில்லை. பொய்களுக்காக எவ்வளவு வாதம் செய்தாலும் அது முடிவுக்கு வரவே வராது. உயர்நிலை, மனநிலை, செயல்நிலை பற்றி அறியாதவர்களிடம் மனிதம் நேயம் உருவாக வாய்ப்பில்லை. அண்டம், பிண்டம், உயிர், உடல் பற்றிய அறிவு ஆகியவற்றை சந்தேகமற கற்று தெளிதலே ஆன்மீகக் கல்வியாகும். ஆன்மீகம் என்பது தன்னை அறிதலாகும்.
பிறரிடம் கைகட்டி வாய்மூடி மௌனியாய் பெற்றுக்கொள்ளும் பொருள் இல்லை. புற அறிவையும் அக அறிவையும் அறிதலே ஆன்மீகம். அறியாமை இருளில் பக்தியை உணராமல் தூங்கிக் கொண்டு இருப்பவர்களை எழுப்புவது என்பது சற்று கடினமே. அவ்வாறு மாயவலை பின்னப்பட்டுள்ளது. பக்தி இல்லாதவர்கள் கூட ஆன்மீகத்தில் நுழைந்து விடுவார்கள். ஆதாய பக்தியில் அலைபவர்கள் தன்னை உணராமல் அலைந்து கொண்டே இருப்பார்கள். ஆன்மீகம் என்பது மனித நேய காப்பாகும். ஆன்மீகத்திற்கு ஆட்சியோ அதிகாரமோ தேவையில்லை. ஆன்மீகத்தில் யாரையும் கட்டுப்படுத்தும் கொள்கை இல்லை. ஆனாலும் எப்படியாவது அவர்களை விழிப்படைய செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஆன்மீகவாதியின் கடமையாக இருக்கின்றது. பழங்காலத்தில் மக்கள் இயற்கையை வணங்கி இயற்கையுடன் ஒன்றி இருந்தார்கள். பிரபஞ்சத்தின் உணர்வுகளை உணர்ந்து அதற்கு ஏற்ற வகையில் வாழ்ந்து வந்தார்கள். இந்த ஆன்ம வாழ்வை தடுப்பதற்காகவே இடையில் சிலர் வேண்டுமென்று சடங்குகளையும் சமயங்களையும் உருவாக்கி மத சம்பிரதாயத்தை முன்னிலைப்படுத்தி பல இதிகாச கதைகளை உள்ளே நுழைத்து சில சதிகளும் செய்யப்பட்டு விட்டது. பாமரனும் உணரும் வகையில் தமிழ் மொழியில் தாய் திருநாட்டில் நல்ல கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றை முன்னோர்களான தமிழர்கள் உருவாக்கி வைத்தார்கள். ஆனால் இன்று சமய சடங்குகளில் சிக்கிக்கொண்டு மனித இனம் பிரிவினை எண்ணத்துடன் வாழ்ந்து முழுமையான ஆன்ம வாழ்வை பயணிக்க தவறிவிட்டது. நவீன விஞ்ஞான உலகத்தின் தொன்று தொட்டு வரும் மத நம்பிக்கைகளை யாரும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்பதை நாம் வெட்ட வெளியாக காண்கின்றோம். தத்துவ உண்மைகளை வெளிப்படையாக அறிவுபூர்வமாக எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இன்றைய ஆன்மீகவாதிகள் இருக்க வேண்டும். பக்தி, யோகம், கர்மயோகம், ராஜயோகம், ஞான யோகம் என்ற அனைத்தும் மக்களுக்கு புரியும் வகையில் கொண்டு போய் சேர்ப்பதே நல்ல ஆன்மீகவாதிகளுக்கு சான்றாகும். ஆழ்ந்த பக்தியின் பக்குவத்தில் உயர்ந்தவர்கள், தெய்வீக பரவச நிலையை எய்தியவர்கள், இறைவனுடன் உறவாடும் தெய்வீக நிலை பெற்றவர்கள் யோகத்தின் பல்வேறு மார்க்கங்களை அதன் மூலம் அடையக்கூடிய பலன்களையும் எடுத்துச் சொல்லி பரபக்தி நிலையை உலகுக்கு வெளிப்படுத்த வேண்டும். சித்தர்கள் தங்களுடைய யோகத்தின் மூலமாக பல்வேறு வழிமுறைகளை கண்டறிந்து விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் முன்கூட்டியே அறிவித்து வானியல் வல்லுநராக அன்றே திகழ்ந்தார்கள். விண்வெளி பயணம் செல்வதற்கு இன்று பல்லாயிரம் கோடிகள் செலவிடப்படுகின்றது. அதற்காக பல்லாயிரம் பணியாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். ஆனால் சித்தர்கள் தங்களுடைய தவப்பயனால் கிடைக்கப்பெற்ற சக்தியை கொண்டு வான்வெளியில் பறந்து சென்று அனைத்து மண்டலங்களையும் பல்வேறு ஆதாரங்களையும் ஆராய்ந்து அன்றே வெளிப்படுத்தினார்கள். இவையாவும் தம்முடைய தமிழகத்தில் நிகழ்ந்துள்ளது என்பதனை நினைத்து ஒவ்வொரு தமிழனும் பெருமைப்பட வேண்டும். பல விஞ்ஞானிகள் மெய்ஞானிகளுடன் தொடர்பு கொண்டு பல இரகசியங்களை கற்று தெரிந்து உள்ளார்கள். மேலும் அவர்கள் சித்தர்களைக் கண்டு வியக்கிறார்கள். ஆகவே தன்னிலை உணர்ந்து மெய்ஞானத்தை பெருக்கிக் கொள்ள முயலுங்கள். அஞ்ஞானத்தை நீக்கி மெய்ஞானத்தை அடைந்த சித்தர்களின் ஞானியர்களின் வாரிசுகள் நாம் என்று பெருமை கொள்ளுங்கள். மனிதனாக பிறவி எடுத்துள்ள நாம் ஒவ்வொருவரும் ஆன்ம உணர்வை உணர்ந்து பயணிக்க வேண்டும். சமயங்கள் என்பது நமக்கு ஒரு அடிப்படை பாதையை உருவாக்கி காட்டலாம். ஆனால் சமயமே இறைவனை அடைவதற்கு வழியாக இராது. ஆகவே யோகத்தின் மூலம் கிடைக்கப் பெறுகின்ற ஆற்றலை கொண்டு நாம் அறிவினை மேம்படுத்தி மெய்ஞானத்தை அடைவதே வாழ்க்கையின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஞானமின்றி மனிதனுக்கு முக்தி கிடைக்கப் போவதில்லை. ஞானம் என்பது முழு பிரபஞ்சத்தை தாங்கிக் கொண்டு பேரறிவின் இயக்கத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். ஆனால் நாம் இங்கு எல்லா விதமான ஞானங்களையும் யோகங்களையும் தவங்களையும் இந்த மண்ணில் விதைத்திருக்கின்றோம். இந்த விதைகள் மண்ணோடு அழிந்து விடாமல் அதனை வளர்த்து மரமாக்க வேண்டிய கடமையினை உணர்ந்து ஆன்ம வாழ்வை பற்ற வேண்டும். ஆன்மீகம் சிறக்க அன்பு, நேசம், பிற நலன் பேணுதல், ஏழை எளியோருக்கு உதவுதல், துன்பத்தில் தவிப்போர்க்கு துணையாக இருத்தல் போன்ற செயல்களில் நாம் பயணிக்க வேண்டும். நல்ல இறை சக்தியுள்ள ஜீவன் முக்தர்களின் இருப்பிடங்களுக்கும் நல்ல இறை உணர்வுடன் கூடிய அன்பர்களிடம் நாமும் இணைந்திருக்க வேண்டும். எதிர்பார்ப்பில்லாமல் நம்மால் இயன்ற தொண்டுகளை மக்களுக்கு செய்த வண்ணமாய் இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய மக்களை நாமே <clears throat> பிரிவினைப்படுத்தி பார்க்காமல், சாதி சமயத்தினால் பிரித்து பார்க்காமல் இயற்கையை மதித்து இயற்கையுடன் ஒன்றி நல்வாழ்வு வாழ வேண்டும். இந்த உலகில் பிரபஞ்சத்தின் உண்மை நிலையை உணர்ந்து அத்துடன் இணைந்து வாழ வேண்டும். ஆக பிரிவும் கர்வமும் கொண்டு வாழ்வோர்க்கு நரக நாடே வழி திறக்கும். தானமும் தவமும் செய்வோர்க்கு வானவர் நாடே வழி திறக்கும் என்பதனை உணர்ந்து அவ்வாறு வாழ வேண்டும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நன்மை நினைத்து பயணித்து முழுமையான ஆன்ம விசாரத்தினை அடைந்து பெருவாழ்வு வாழ வேண்டும். அவ்வாறு வாழும் இறைவனே நம்முள் வெளிப்படுவான். நாமும் இறைவனாகலாம். ஆன்மீக வழியில் கடைபிடிக்க வேண்டியவர்கள் எல்லோரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும். அறிவு உள்ளவர்களிடம், நல்ல ஞானம் உடையவர்களிடமும் இணக்கம் வேண்டும். உடலின் சத்துத்தன்மை குறையாமல் தேக பலத்துடன் ஆண்மையோடு இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாய் இருக்க வேண்டும். ஆனால் படபடப்பாய் இருக்கக்கூடாது. எந்த காரியத்திலும் பொறுமையுடன் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். சிக்கனமாக இருக்க வேண்டும். ஆனால் கருமியாக இருக்கக்கூடாது. எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். ஆனால் ஏமாந்து போகக்கூடாது. எளியோரிடம் இரக்கம் காட்ட வேண்டும். ஆனால் ஏமாந்து போகக்கூடாது. தேவையுள்ள இடத்தில் கொடையாளியாக இருக்க வேண்டும். ஆனால் ஏமாந்து போகக்கூடாது. நெஞ்சை நிமிர்த்தி வீரனாக இருக்க வேண்டும். ஆனால் போக்கிரித்தனம் கூடாது. இல்லறத்தானாய் இருக்க வேண்டும். நம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். பற்றுகள் விட்டு இருக்கலாம். ஆனால் காட்டுக்குள் போக வேண்டாம். அன்னதானம் செய்ய வேண்டும். இல்லாதோருக்கு கருணை காட்ட வேண்டும். நம்மை நம்பி வந்தவர்களை காப்பாற்ற வேண்டும். வேறு காரணம் சொல்லி தப்பிக்கக்கூடாது. மனதை நம் கட்டுக்குள் அடக்கினால் உலகம் நம்மில் அடங்கும். ஆக மனத்தினை ஒருமுகப்படுத்த வேண்டும். பற்றுக்களுக்கு பந்தங்களுக்கு தர வேண்டியதை தந்துவிட வேண்டும். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். அளவிற்கு பணம் இருந்தால் போதும், அதை தேடி ஓட வேண்டாம். எல்லோரிடமும் பணிவாக பேச வேண்டும். தன்னிலை உணர்ந்தவர்களிடம் உண்மையை பேச வேண்டும். எல்லாம் அறிந்தும் அடக்கமாய் இருத்தல் வேண்டும். உங்களை புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் பொருட்படுத்த வேண்டாம். சாமியார், பீடங்கள், சக்தி பீடங்கள் என்று மர்ம ஆசாமிகள் நடத்தும் அற்புதங்களை நோக்கி செல்லாதீர்கள். ஏழை எளியோர் மீது கருணை கொண்டு நல்லதை செய்து வாருங்கள். தன்னாலே மேதை நாடி வரும். மேதை நாடி வளர்ந்தால் முக்காலம் உணர்த்தப்படும். கர்ம வினைகள் கலந்தெறியும் ஆற்றல் பிறக்கும். மேலும் ஞானம் பெற நல்ல ஜீவனுள்ள ஜீவ சமாதிகள் சென்று ஜீவன் முத்தர்களை வழிபட வேண்டும். சித்தர்கள், ஞானியர்கள், மகான்களின் பாடல்கள், அருள்மொழிகள் உணர்ந்து வாசிக்க வேண்டும். உணர்ந்தவருக்கு ஞானதானம் செய்ய வேண்டும். நல்ல தொண்டுகள் செய்து நல்ல நண்பர்களோடு இருத்தல் ஜீவனை மேன்மை பெற வைத்து குருவருளும் திருவருளும் தன்னால் கிடைக்கப்பெறும். தன்னலமில்லாமல் தனித்தே பிறநலம் பேணும் நல்ல ஆன்மாக்களை இறைவன் நாடி வருவோம். நல்ல ஆன்மீகம் காப்போம். நல்ல ஆன்மமயமாய் இருப்போம். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அருட்பெருஞ்சோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வள்ளல் மலரடி வாழ்கவே வாழ்கவே. கொல்லா விரதம் கோலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வாழ்க வாழ்கவே. ஓம் நமச்சிவாய.